வணக்கம் துலாம் ராசி நண்பர்களே. வரக்கூடிய புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். முதலாவதாக சூரிய பகவானை வந்து பார்ப்போங்க. சூரிய பகவான் வந்து உங்களுக்கு லாபாதிபதி, நல்ல கிரகம்தான். இந்த மாதம் பன்னிரெண்டாவது இடத்துக்கு வர்றார். அப்போது நமக்கு கொஞ்சம் செலவுகள் இருக்கும், விரைய செலவுகள் கொஞ்சம் இருக்கும். அரசாங்க அதிகாரிகளுக்கு நம்ம பணம் கொடுக்குறோம்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வரும். அப்போ அரசாங்க அதிகாரிகளை ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம தேடி போவோம். அதுக்காக அவங்களுக்கு நாம் ஏதாவது பணம் கொடுக்க வேண்டியது வரும். அந்த பணம் வந்து நமக்கு விரயம் தானே. அதுதான் அரசாங்க அதிகாரிகள் வகையில் விரயம் வரணும்னு இருக்குது. ஒரு சிலருக்கு கையூட்டு கொடுப்போம், லஞ்ச பணம் கொடுக்குறோம்ல, அது கூட இந்த வகையில் தான் வரும். ஆக அப்படி ஏதாவது செய்யறதுக்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குங்க. ஒரு சிலருக்கு தந்தை வழியில் வந்து செலவாகும். அப்பா, சித்தப்பா, பெரியப்பா அவங்கனால வந்து நமக்கு செலவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது அவங்களுக்கு மருத்துவ செலவுகள் கூட வரலாம். அதே மாதிரி அவங்களுக்கும் நமக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் கூட வரும். கொஞ்சம் சண்டை சச்சரவு, வாய் பேசாமல் இருக்கிறது, அந்த மாதிரி கூட வர்றதுக்கான சந்தர்ப்பம் கொஞ்சம் இருக்கும். அடுத்து சுக்கிரனை எடுத்துக்கிட்டோம்னா, சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு ராசி அதிபதி, அஷ்டமாதிபதி, நீச்சமாக இருக்கார் பாருங்க. அஷ்டமாதிபதி எப்பயும் நீச்சமாகவும் இருக்கக்கூடாது, அதிக பலம் பெறவும் கூடாது. நீச்சமானாலும் நமக்கு தொந்தரவு தான், பலம் பெற்றாலும் நமக்கு தொந்தரவு தான். தொந்தரவுனா என்ன, நினைச்ச காரியம் நடக்க விடாது. ஏதாவது ஒரு வகையில் நமக்கு பிரச்சனை இருக்கிற மாதிரியே தெரியும். இப்போ சுக்கிர பகவான் பன்னிரெண்டில் இருக்கார். ஒரு சிலருக்கு வாகனம் வாங்குற யோகம் இருக்கும், ஒரு சிலருக்கு வீடு கட்டணுங்கிற எண்ணம் இருக்கும், கட்டலாம். வாகனம் அந்த வீடு வாங்கணுங்கிற எண்ணங்கள் இருக்கும், வாங்கலாம். அல்லது பழைய வீடு ஆல்டர் எதுவும் பண்ணணும்னாலும் பண்ணலாம். எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக்கல் பொருட்கள் கூட வாங்கி தரும். இப்போ சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசி அதிபதி புரட்டாசி மூணாம் தேதி உங்கள் ராசிக்கு வந்துடுவார். உங்கள் ராசிக்கு வந்ததுக்கப்புறம் ரொம்ப நல்ல யோகங்கள் வந்து ஏற்படும். உங்களுக்கு நல்ல பலம் கிடைக்கும். எந்த காரியத்தையும் வந்து ஈஸியாக செய்யலாம், நல்லா செய்யலாம். எல்லா காரியமுமே வெற்றி அடையக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லி இந்த மாதத்தை வந்து உங்களுக்கு சொல்லலாம். அதே மாதிரி அந்த காதல் காம எண்ணங்கள் பூரா அதிகமாகும் பார்த்துக்குங்க. அப்போ யாரு கூடயாவது பேசணும், பழகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து வரும். இனம் புரியாத தவிப்புகள் இருக்கும். அடுத்தவங்களோட பேச முடியாதா, பார்க்க முடியாதா, ஃபோன் பண்ண முடியாதா, அவங்க பண்ண மாட்டாங்களா, அவங்க வருவாங்களா வரமாட்டாங்களா, இப்படியெல்லாம் ஒரு இனம் புரியாத தவிப்பு இருக்கும்ல, அந்த காதல் தவிப்புகள் அது வந்து இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு அந்த காம எண்ணங்கள் கூட ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் அந்த எண்ணங்களை மட்டும் கொஞ்சம் குறைச்சி செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்துலையுமே சுக்கிரன் வந்து நன்மைகளை வந்து கொடுப்பாருங்க. புதன் பகவான் வேற பதினோராவது ராசியில் இருக்கார். புதன் பதினோராவது ராசியில் இருக்கிறது நல்லது தான், நன்மையை கொடுக்கும். புரட்டாசி மூணாம் தேதி பன்னிரெண்டாவது ராசிக்கு வந்துடுவார். அப்போது ஒரு சிலருக்கு கல்வி வழி செலவுகள் நிறையா வரும். மாமன் மைத்துனர்கள்னால நிறைய செலவு வரும். அதே போல் மருத்துவ செலவுகள் கூட வரும். குறிப்பாக உங்களுடைய தந்தையினால் மருத்துவ செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க.
அப்படி தந்தைக்கே வரலனாலும் வேற யாருக்காவது மருத்துவ செலவு வர்றதுக்குடைய சந்தர்ப்பம் இருக்கும். உங்களுக்கே கூட மருத்துவ செலவுகள் வந்து வரலாம். ஒன்று சளி, இருமல், காய்ச்சல் அந்த மாதிரி சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஏதாவது வந்து போகிறதுக்குடைய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு இருக்குங்க. செவ்வாய் பகவானை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி தான் ஒன்பதாவது ராசியில தான் இருக்கார். ஏழாம் அதிபதி ஒன்பதில் இருக்கிறது கட்டின கணவன் மனைவியினால் ஆதாயமும் நன்மையும் வந்து கொடுக்கும். ஆனால் அதே நேரத்தில் கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளும் சண்டை சச்சரவுகளும் வர்றதுக்கான ஒரு சான்சஸ் வந்து இருக்குது. அது வந்து ஒரு பத்து இருபது நாளைக்கு தான் இருக்கும், அவ்வளோதான். ரொம்ப நாளைக்கு ஒன்றும் இருக்காது. அதுக்கப்புறம் அந்த திருமணஸ்தானம் நல்லா இருக்கிறனால திருமண பாக்கியங்கள் வந்து சிலருக்கு கைக்கூடி வரும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அதே போல் உங்களுக்கு காசு வரும், காசு வரக்கூடிய அமைப்பு வந்து இருக்குது. ஆனால் வர்ற காசு நோய்க்கோ கடனுக்கோ பகைக்கோ செலவாயிரும். ஆக வருமானம் வரும், நான் சொன்ன மாதிரி இந்த வகையில் போயிடும், செலவும் ஆகும். அப்படி தான் இந்த மாதம் வந்து இருக்குது. ஆக வருமானத்தில் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. வருமானத்தில் தடை தாமதங்கள்லாம் இருக்காது. நீங்கள் நினச்ச இடத்துல உங்களுக்கு பணம் வரும், நான் கேட்ட இடத்துலையும் பணம் கிடைக்கும். பொருளாதார சிரமங்கள் இருக்காது, சிக்கல்கள் இருக்காது. என்ன பணம் வர்றது செலவாயிரும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அதே மாதிரி குரு பகவானை எடுத்துக்கோங்க. குரு பகவான் வந்து உங்களுக்கு ஆறாம் அதிபதி தான். ஆறாம் அதிபதி எட்டில் இருக்குது. பொதுவாக குரு எட்டில் இருக்கக்கூடாது. காரணம் என்னென்னா, குரு எட்டில் இருந்தால் சிலருக்கு வந்து வாகன விபத்துக்கள் வந்து வந்துடும். அதனால் வாகன போக்குவரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கு குழந்தைனால தொந்தரவுன்னு வரும். குழந்தைனால தொந்தரவுனா ஏதோ ஒரு வகையில் குழந்தை பெற்றுக்கிறதுக்காக தொந்தரவு இருக்கலாம். இல்லைன்னா ஏற்கனவே குழந்தை பிறந்திருந்தால் அது வழியில் வந்து ஏதாவது கொஞ்சம் சிரமங்கள் வந்து இருக்கலாம். அதுக்கப்புறம் கோயில்னால தொந்தரவு இருக்கும். கோயில்னால தொந்தரவுனா கோயிலுக்கு போக முடியாது, வர முடியாது, செய்ய முடியாது, அந்த மாதிரி. ஒரு சிலருக்கு குரு எட்டில் இருக்கிற போது பணத்தை யார்கிட்டையும் கொடுக்கக்கூடாது, வாங்கவும் கூடாது. ஏன்னா பணத்தை யார்கிட்டையும் கொடுத்தாலும் வராது, நம்ம வாங்கினாலும் கொடுக்க முடியாது. அப்போ கடன் பிரச்சனை வந்து நிறைய வந்துடும். அதனால் கடன் பிரச்சனையை மட்டும் கொஞ்சம் உருவாக்காமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது, நல்லா இருக்குங்க. அதே மாதிரி அந்த குரு அஷ்டமத்தில் இருக்கிறது ஏதாவது ஒரு வகையில் நமக்கு அந்த உடல் நல கோளாறை வந்து கொஞ்சம் கொடுக்க தான் செய்யும். ஆனால் மிகப்பெரிய பாதிப்புகள் ஒன்றும் வராது, அதனால் கவலைப்பட தேவையில்லை. கல்வி சம்மந்தப்பட்ட வகையில் மட்டும் தொந்தரவு தரும். அது மேல்நிலை கல்வியில், அதாவது யூனிவர்சிட்டி படிக்கிறோம் இல்லையா, காலேஜ் படி படிக்கிறோம்ல, அதில் வந்து நமக்கு வந்து தொந்தரவு இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்போ மாணவர்களுக்கு அடுத்த ஏப்ரல் வரைக்குமே கல்வியில் ஏதாவது தொந்தரவுகள் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் தான் அந்த கல்வியில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களுக்கு நல்லபடியாக வந்து போகுங்க. சனி பகவானை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி தான் ஐந்தாவது இடத்துலையே ஆட்சி பெற்றிருக்கு. அப்போ ஐந்தாம் அதிபதி ஐந்தாவது இடத்துலையே இருக்கிறது புத்திரஸ்தான புத்திர உற்பத்தியை கொடுக்கும்.
புத்திர உற்பத்தினா குழந்தை பிறக்காதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், குழந்தை ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு குழந்தை பிறக்கும்னாலும் இப்போ கன்சீவாக இருந்தால் கூட ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரியான காலத்தில் தான் அபார்ஷன் ஆகும். அதனால் பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஏற்கனவே குழந்தை பிறந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தைகளுக்கு குறிப்பாக அவங்களுடைய முதல் குழந்தைக்கு ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சம் நோய் நொடி அப்படின்னு சொல்லி வந்து வரலாம். ஆனால் பயப்படுற ரேஞ்சில் ஒன்றும் இருக்காது. ஆறாவது இடத்துல ராகு இருக்குது. பொதுவாக ஆறாவது இடத்துல ராகு இருந்தால் நோய், கடன், பகை எல்லாமே தீரும். அதனால் ஆறாவது இடத்துல ராகு இருக்கிறது உங்களுக்கு நன்மையை தான் கொடுக்கும். ஒரு சிலருக்கு இந்த வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகளை கொடுக்கும், அவ்வளோதான். வேறு கெடுபலன்களை கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. கேதுவை பொறுத்தளவுக்கு பன்னிரெண்டில் இருக்கிறனால கொஞ்சம் விரைய செலவுகளை கொடுப்பார், அவ்வளோதான். ஆக இந்த புரட்டாசி மாத கிரக நிலைகளை பார்க்குற போது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில தான் இருக்குது. அதனால் பல நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான சந்தர்ப்பம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். துலாம் ராசிக்காரவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி துலாம் ராசி நண்பர்களே.